Subscribe to my channel.
பேர் வந்து டாக்டர் ரேவதி. நான் வந்து தன்வந்திரி நிலையம், தன்வந்திரி ஆயுர்வேத வைத்தியசாலையில் பணிபுரிந்து வருகிறேன். இது வந்து எங்களுடைய பிரான்ச் வந்து மதுரையில் இருக்குது, ஹெட் ஆஃபீஸு. இது வந்து ஒன் ஆஃப் the branches தான். மொத்தம் 22 பிரான்ச்சஸ் வந்து இங்கே இருக்குது உங்களுக்கு, சரிங்களா? எங்களுதில் வந்து ட்ரீட்மெண்ட் என்ன மாதிரி பார்க்குறோம் அப்படின்னா, மூட்டு வலி, கை கால் வலி, தலைவலி, காய்ச்சல், சளி, இரும்பல், அந்த மாதிரி எல்லா விதமான நோய்களுக்குமே வந்து இருக்குது. முக்கியமாக வந்து பெண்களுக்கு கர்ப்பப்பையில் வர கட்டிகள், அதே மாதிரி குழந்தை பிறக்காமல் இருக்கிறது, இன்ஃபர்டிலிட்டி, அந்த மாதிரி கேசஸ்லாம் நிறைய வந்து நாங்கள் குணப்படுத்துகிறோம். இங்கே வந்து நாங்கள் மெயினாக வந்து நாடி பிடிச்சு பார்த்து தான் எந்த நோயினாலுமே வந்து நாங்கள் அக்யூரேட்டாக உங்களுக்கு வந்து சொல்லுவோம், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து ட்ரீட்மெண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே வந்து பஞ்சகர்மா முறையிலையும் ட்ரீட்மெண்ட் இருக்குது. அது போக வந்து மெடிசன்ஸும் நாங்கள் உள்ளே கொடுக்குறோம். அதாவது கஷாயம் பொடி அந்த மாதிரி ஃபுல்லாகவே வந்து ஆயுர்வேதிக் மெடிசன்ஸ் தான். அலோபதி மெடிசன்ஸ் எதுவுமே இங்கே வந்து கிடையாது, சரிங்களா?
இதில் வந்து
சைடு எஃபெக்ட்ஸும் வந்து கிடையாது. பட் இதை எடுக்கும்போது வந்து உங்களுக்கு க்யூரபிள் ஆகும், கம்ப்ளீட்டாக வந்து க்யூர் ஆகும். எந்த சைடு எஃபெக்ட்ஸுமே வரவே வராது உங்களுக்கு.
பத்தியம் எதுவும்?
பத்தியம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து நம்ம வந்து பாகற்காய், அகத்திக்கீரை அந்த மாதிரி மட்டும்தான் எடுத்துக்கக்கூடாது. அது நாங்கள் மெடிசன்ஸ் எடுக்கும்போதே உங்களுக்கு எல்லா டயட் சார்ட்டு எல்லாமே ப்ரிஸ்கிரைப் பண்ணிடுவோம் ஃபுல்லாகவே வந்து.
இந்த வியாதி வந்து
மேக்ஸிமம் வந்து நம்மளுடைய கால்சியம் சத்து அந்த மாதிரி குறையும் போது அப்படி தான் வந்து நமக்கு மெயினாக வந்து மூட்டு வலி இதெல்லாமே உண்டாகும், சரிங்களா? அதாவது ரெண்டு ஜவ்வுக்கு இடையில உள்ள ஒரு சத்து, எண்ணெய் சத்துன்னு சொல்லுவாங்க, சைனோவியல் ஃப்ளூயிட்னு சொல்லுவாங்க. அந்த எண்ணெய் பசெல்லாம் எப்போ கம்மியாகுது, இறுகி போகுது, ட்ரை ஆகுது, அந்த மாதிரி நம்ம உடம்புல எலும்புலையுமே ஒவ்வொரு எலும்புக்கு இடையிலையுமே அந்த மாதிரி சவ்வு எல்லாமே இருக்குது. எல்லாத்தோட தன்மையும் வந்து நமக்கு குறையும் போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு மூட்டு வலி, கை கால் வலி, இடுப்பு வலி எல்லாமே உண்டாகும்.
இல்லை, இந்த மாதிரி இப்போ எனக்கு
புரியல. மெயினாக வந்து ஒரு டாக்டரை போய் முறையாக பார்த்து அவங்கள வந்து என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சு சொன்னதுக்கப்புறம் தான் நம்ம மெடிசன் வாங்கணும். சும்மா நீங்கள் தலைவலிக்கு வெளியில் மாத்திரை வாங்கி போடுறீங்க அந்த மாதிரிலாம் பண்ணவே கூடாது. அது வந்து உங்களுக்கு என்னைக்குனாலும் சைடு எஃபெக்ட்ஸ் தான். ஏன்னா போட போட அது வந்து உங்களை மேலும் மேலும் பாதிப்பு அதிகமாகும். அதுக்காண்டி தான் இது வந்து நாங்கள் வந்து மெயினாக வந்து full and full ayurvedic medicines மட்டும்தான் கொடுக்குறோம். மேக்ஸிமம் வந்து பொடி, கஷாயம் அந்த மாதிரி மெடிசன்ஸ் தான். அலோபதி எந்த டேப்லெட்ஸுமே இங்கே வந்து.